உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வாரம் புதன். உணவு உறவின் துரோகம் அழிவின் அடையாளம். உணவு உறவின் அடையாளம், துரோகம் அழிவின் அடையாளம். தமிழ்குடி சமுதாயம் வந்தாரை வரவேற்று உபசரிக்கும் உறவின் அடையாளம். எதிரிகளோடு உறவு பிரச்சனை உள்ளவர்களோடும் நாம் உணவை உண்பதில்லை. இயேசு தன் சீடர்களோடு ரா உணவை கொண்டாடுகின்றார். கடைசி உணவை கொண்டாடுகின்றனர். இயேசு சீடர்களுடன் தன் உறவை கொண்டாடுகின்றார். சீடர்களும் இயேசுவுடன் தங்களின் உறவை கொண்டாடுகின்றனர். காரண பெயர் யூதா என்பது பன்னிரண்டு கோத்திரங்களின் ஒன்றின் பெயர். தொடக்க நூல் நாற்பத்தி ஒன்பது. காலேபு எண் பதிமூன்று ஆறு, தாவீது இரண்டு சாமுவேல் இரண்டு போன்ற முன்மாதிரியான பல நல்ல மனிதர்களின் கோத்திரம். யூதா என்பது அரச குலம். இயேசு இறைமகனும் இந்த யூதா கோத்திரத்தை சார்ந்தவரே. எபிரேயர் ஏழு நான்கு, மத்தேயு ஒன்று பதினாறு, லூக்கா மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு. ஸ்காரியோத் என்றால் காரியோத் நகரை சார்ந்த மனிதன் என்பது பொருள். யூதாசு என்ற பெயரின் பொருள் யாவே வழி நடத்துகிறார் அல்லது யாவேவால் புகழப்படுபவர் என்பது பொருளாகும். யூதாஸ் காரியோத்தின் பெற்றோர் தங்கள் பிள்ளை யாவே இறைவனால் வழிநடத்தப்பட வேண்டும், யாவே இறைவனின் பெயருக்கு புகழ்ச்சியை கொண்டு வருபவனாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் யூதாசு என்று பெயர் வைத்தனர்.
யூதாசு ஸ்காரியோத் ஒருவர் மட்டும்தான் பன்னிரண்டு சீடர்களுள் யூதேயா பகுதியை சார்ந்தவர். மற்ற எல்லாரும் கலிலேயா பகுதியை சார்ந்தவர்கள். யூதேயா பகுதியை சார்ந்தவர்கள் கலிலேயர்களை காட்டிலும் தங்களை சற்று மேம்பட்டவர்களாக கருதக்கூடியவர்கள். ஏனெனில் யூதேயாவில் எருசலேம் ஆலயம் இருந்தது. யூதேயர்கள் கல்வியிலும் சமயத்திலும் பொருளாதாரத்திலும் கலிலேயர்களை காட்டிலும் உயர்ந்தவர்களாகவே கருதப்பட்டனர். திருத்தூதர் பணி நான்கு பதிமூன்று. யூதாசு இத்தகைய உயரிய மேம்பட்ட யூதேய பகுதியை சார்ந்தவர். எனவே மத்தேயு வரி தண்டுபவர் இருந்தும் யூதாசு பணத்தின் பொறுப்பாளராக இருந்தார். இயேசுவோடு யூதாசு ஸ்காரியோத் பன்னிருவர் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மத்தேயு பத்து நான்கு, மார்க்கு மூன்று பத்தொன்பது, லூக்கா ஆறு பதினாறு. இயேசுவின் பொது வாழ்வில் முழுமையாக பயணித்தவர்களில் ஒருவர். நோய் நொடிகளை குணப்படுத்த, தீய ஆவிகளை ஓட்ட யூதாசுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. மத்தேயு பத்து ஒன்று. யூதாசும் மற்ற சீடர்களைப் போன்று பேய்களை ஓட்டினார், பிணிகளை போக்கினார். லூக்கா ஒன்பது பத்து. யூதாசு ஒரு வெற்றியான மறைபணியாளர். யூதாசின் முடிவு. எவ்வளவுதான் பக்தியான மேன்மையான குடும்பத்தில் பாரம்பரியமிக்க குலத்தில் பிறந்திருந்தாலும் இறுதியில் அடிமையின் விலையான முப்பது வெள்ளிக்காசுக்கு இயேசுவை காட்டி கொடுத்து மத்தேயு இருபத்தி ஆறு பதினான்கு பதினைந்து தன் வாழ்வை இழந்த திருப்பணியாளர் ஒன்று பதினெட்டு கள்வனாக யோவான் பனிரெண்டு ஐந்து இறந்து விட்டான். யூதாசு கடவுளின் இறைமகன் இயேசுவின் யூதாசு கடவுளின் இறைமகன் இயேசுவின் அற்புத கொடைகளை இலவசமாக பெற்றிருந்தாலும் இயேசுவிலும் இயேசுவின் மதிப்பீடுகளிலும் நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் நாம் நம்மை இழந்து விடுகிறோம்.
இயேசுவை நம்புவது வீண். யூத மத தலைவர்களையும் சட்ட வல்லுநர்களையும் நம்புவதே பிழைக்க தெரிந்த வழியென்று நன்கு நம்பி அவர்களின் ஒப்பந்தத்தின் மூலம் இயேசுவுக்கும் தனக்கும் உள்ள உறவை முழுமையாக முறித்து கொண்டவர் யூதாஸ். உறவை முறித்து கொண்டாலும் ஒன்றுமே அறியாதவர் போல இரா உணவில் பங்கெடுக்கின்றனர். இது ஒரு பகைமையா, துரோகமா, பாசாங்கா, வெளிவேடமா? இது நிச்சயமாக ஆணித்தரமாக துரோகத்தின் வெளிப்பாடு என்று வேறு என்னவாக இருக்க முடியும்? எதிரிகள் எதிரிடைத்தன்மை கொண்டவர்கள். வெளிப்படையாகவே நேரடியாகவே தங்களின் கருத்து மோதல்களை, தங்களுடைய தாக்கத்தை, அபிப்பிராயத்தை, எதிர்ப்பை காட்டுகிறவர்கள். சாட்சிக்காரனின் காலில் விழுவதை விட சண்டைக்காரனின் காலில் விழுபவர்கள். எனவே இவர்களை சமாளிப்பதும் உறவாடுவதும் ஓரளவு எளிது. துரோகிகள் என்பவர்கள் கூட இருந்தே குழி பறிப்பவர்கள், புரூட்டஸ்கள். வெளிப்படையாக நம்மோடு நல்ல உறவோடு இருப்பதாக காண்பித்து கொண்டு அந்தரங்கத்தில் நமக்கு எதிராக செயல்படுபவர்கள். இவர்களை அடையாளம் காண்பதும் சமாளிப்பதும் கொஞ்சம் கடினம்தான். இயேசுவோ இந்த துரோகத்தனத்தின் முகத்திரையை கிழித்து எறிகின்றார். யூதாசின் கெடுமதி கெடுவான் கேடு நினைப்பான். பொருட்களை நினைப்பதால் பற்று உண்டாகும். பற்று நாளடைவில் ஆசையாக பரிணமிக்கும். ஆசை நிராசையாகும் போது கோபமாக மாறும். கோபத்தால் மனம் மயங்கும். மயக்கத்தால் நினைவு அழியும். நினைவின் அழிவால் புத்தி நாசமுறும். புத்தி நாசத்தால் மனிதன் அழிவான் என்கிறது பகவத்கீதை. பொருளாசையால் கவரப்பட்ட மனிதன் அதிலே தன்னை தொலைத்து எல்லாவித தீமைகளுக்கும் அடிமையாகின்றான். தனது மனித வாழ்வின் அனைத்து மாண்புகளையும் இழந்து விடுகிறான். பொருளாசை யூதாசை நம்பிக்கை துரோகம் செய்ய தூண்டுகிறது. இயேசுவின் சாபத்தை பெற்று தருகிறது. ஐயோ, அவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும். இறுதியாக தற்கொலைக்கு தூண்டுகிறது.
ஒத்தறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான சத்தாருள் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். இந்த உலகில் நண்பர்கள் வாழலாம், எதிரிகள் வாழலாம், துரோகிகள் மட்டும் வாழக்கூடாது. நாம் இயேசுவுக்கு நண்பர்களா? நாம் இயேசுவுக்கு எதிரிகளா? அல்லது நாம் இயேசுவுக்கு துரோகிகளா? இயேசுவுக்கு நண்பர்களாக இருப்பது சாலவும் சிறந்தது. இதற்காக வரம் வேண்டுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.